அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆணி மூன்று செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது. இன்றைய நாள் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும் நீங்கள் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய மாங்கல்ய கயிறு அறுந்து விழுந்து விட்டது என்றால் இன்றைய நாளில் மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி மற்றவர்கள் நல்ல நாள், கிழமை, நேரம், திதி அதுபோன்ற அம்சங்கள் பொருந்தக்கூடிய ஒரு நன்னாளை பார்த்து தாலி கயிறை மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பு. ஜூன் மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கு நல்ல நாள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய பல விஷயங்கள் உங்களுக்காக வளர்பிறையுடன் கூடிய பஞ்சமி தசமிகளுடன் கூடிய ஒரு நல் நாளில் மாற்றிக்கொள்வது சிறப்பு. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. அடுத்து தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு சிறப்பான நேரம். அதை தவிர்த்து அன்றைய நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொள்ளுங்கள். நண்பகல் பனிரெண்டு மணிக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து தெய்வீகமான நாட்களான ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இது போன்ற நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மாங்கல்ய கயிற்றை தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். திருமண நாள், பிறந்த நாள், விசேஷ நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாமா என்றால் மாற்றிக்கொள்ளக்கூடாது. நன்றி, வணக்கம்.